பஸ்ஸு மாறி ஏறிட்டதால் இப்போ நான் தவறுதலாக வந்துட்டேன். அதனால் வந்து இப்போ நான் நடந்து தான் போய்கிட்டு இருக்கேன். ஃபோனை பார்த்துக்கிட்டே வந்ததால் ஒரு பஸ் ஸ்டாப் முன்னாடியே இறங்கிட்டேன். அதனால் அப்படியே நடந்தே போவோம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். இப்போ நேரம் வந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு சிங்கப்பூரில். சிங்கப்பூர் விரைவு சாலை, அதெல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கேன். வெயில் இல்லை. ஆக்சுவலாக நம்ம போக வேண்டியது அங்கே ஒரு பிரிட்ஜு வருது பாருங்க. அந்த பிரிட்ஜில் லெஃப்ட் லெஃப்ட் சைடில் போகணும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நடந்தே போவோம். அழகாக அந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு அப்படின்னு போயிட்டுருக்கோம். பாருங்கள், சிங்கப்பூரில் வாய்க்கால், ஆறா வாய்க்கால் ஏதோ ஒன்று, அதை எப்படி அழகாக நீட்டாக பராமரிக்கிறாங்க பாருங்கள். அந்த சைடும் சிமெண்ட்டு கட்டை, அந்த சைடும் சிமெண்ட்டு கட்டை, தூர் வாடுறது, அள்ளுறது, அடைப்பு, எதுக்குமே வேலை இல்லை. ஒரு தூசு, ஒரு குப்பை, ஒரு செடி, எதையுமே பார்க்க முடியாது. அது எப்படிறா தண்ணியில் வந்து செடி வளராமல் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கெலாம் ஃபில்ட்ரு இருக்குது, அதை க்ளீன் பண்ண ஆள் இருக்காங்க. எவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது பாருங்கள். பெருமைப்படுத்துறதுக்கெலாம் சொல்லலை, நான் எதை பார்க்குறேனோ நான் அதை சொல்கிறேன். நீங்களும் அதை வந்து லைவாக பார்க்குறீங்க, அதை வச்சு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். Park and beach. So அந்த அந்த ஓரமாகவே வந்து நடைபாதை நடக்கிறதுக்கான வாக்கிங்க்கான ரோடு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்கே வேணால் பார்க்கலாம், எல்லா இடத்துக்கும் பார்க்கலாம். எல்லாமே வந்து சிமெண்ட் ரோடு தான். நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எல்லா இடத்துலையும் குப்பை தொட்டி இருக்கும். வெளியில் எங்கேயும் நீங்கள் குப்பையை பார்க்க முடியாது. ஒரு பஸ்ஸு மாதிரி இறங்குனதால இப்போ நம்ம வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். நான் சரி நடந்து போய்கிட்டே வீடியோ எடுப்போம் அப்படின்னு போயிட்டுருக்கேன். கவாசகி பைக் ஷோரூம் அங்கே இருக்குது. நிறைய பைக், அட்வான்ஸ் மாடல் பைக்லாம் அங்கே வச்சுருக்காங்க. நூற்றி பதினேழு சிராங்கூன் ரோடு ஃபுல்லாக வந்து கவாசகி பைக்காக என்னென்னு தெரில. நிறைய பைக்ஸ் இருக்குது உள்ளே, பார்த்தீங்கன்னா தெரியும். கவாசகி ஷோரூம் அப்படியே அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே போவோம் அடுத்த பஸ் ஸ்டாப்புக்கு. நம்ம தூரமாக நடந்து போயிட்டு அங்கே வந்து லெஃப்ட் சைடில் நம்ம வந்து வளையணும். வளைஞ்சா கொஞ்சம் தூரத்தில் நம்ம பஸ் ஸ்டாப் வரும். ஸோ இந்த எயிட் ஃபைவ் செவன் ஆக்சுவலாக இந்த பஸ்ஸில் தான் நம்ம போய் இறங்க வேண்டிய பஸ்ஸு. இப்படி போய் இப்படி இப்படி வளையணும்.
ஒரு ஸ்டாப் முன்னாடியே இறங்குனதால் இவ்வளோ தூரம் இப்போ நான் நடக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பெரும்பாலும் சிங்கப்பூரோட சாலைகளை நீங்கள் வந்து பெரும்பாலும் பார்க்கலாம். எல்லா இடங்களுமே வந்து எப்படி இருக்குன்றதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம நண்பர்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோன்றதால தான் நம்ம நேரம் செலவழித்து நம்ம அந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறோம். ஒரு நண்பர் வந்து செல்ஃபி எடுக்கிறாரு. அவரை Moon Stone Lane Moon Stone Lane அந்த இடத்துல தாண்டி நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரீயாக கிடக்கு, யாருமே இல்லை. ஒரு நிசப்தமான அமைதி. ஒரு பஸ் மட்டும் சிக்னலில் நிற்கிது. விட்டால் நம்ம பாட்டெலாம் நடந்துக்கிட்டே இருக்கலாம். சிங்கப்பூரில் எங்கே வேணால் நடந்துக்கிட்டே இருக்கலாம். எந்த டயர்டுன்றதே ஆகாது. அந்த மாதிரி சிங்கப்பூர் சாலையில் நம்ம எங்கே வேணால் நடந்துக்கிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த பஸ் ஸ்டாப்லாம் தாண்டி தான் இறங்கணும். முன்னாடியே இறங்கிட்டேன், அது என்னோடய தப்பு தான். பாருங்கள், ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து இன்னொரு பஸ் ஸ்டாப் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன் நான். பெரும்பாலும் நிறைய நண்பர்களுக்கு வந்து சிங்கப்பூரை வந்து பார்க்கணும், சிங்கப்பூர் எப்படி இருக்கும், சிங்கப்பூரோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு விஷயம் வந்து இந்த விஷயம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சுக்கலாம். வர ஐடியா இருக்கிறவங்க, பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பரவாயில்ல, இந்த கார்னர்லேயே ஒரு ஃபுட் ஷாப் இருக்குது. நல்லா பயங்கர கூட்டமாக இருக்குது. அப்பா, வேற எங்கேயும் கடையே இல்லையா? ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கடை. ரொம்ப ஃபேமஸான கடையோ. அப்பா, உட்காரவே இடம் இல்லை, அந்தளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்புகிற மாதிரி இல்லையா அந்த கடை? என்ன ஃபேமஸான கடையா? பேர் என்ன? ஃபிஷ் ஸ்டீம் மொபைட்டா? நம்புகிற மாதிரி இல்லை.